Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அனர்த்த நிலைமைகளை கண்காணிக்கும் அமெரிக்கா, அனுரவுடன் சிறப்பு தூதர் கலந்துரையாடல். புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்த மன்னர் சார்ல்ஸ், பாதிப்புகளை கற்பனை செய்ய முடியாது எனவும் தெரிவிப்பு. இலங்கையை மீட்டெடுக்க முப்பத்தொரு பில்லியன் ரூபாய் அவசியம், ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவிப்பு. வெளிநாட்டு தூதுவர்களை சந்திக்கும் சஜித், அனர்த்த நிலைமைகள் குறித்தும் பேச்சு. பாடசாலைகளை மீள ஆரம்பிக்கும் திகதியில் மாற்றமில்லை, கல்வி அமைச்சு தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்ட இளைஞர், ஆறு பேர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்று பத்தாக அதிகரித்துள்ளது. அத்துடன் முன்னூற்று முப்பத்து ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் கடந்த வாரம் வீசிய டிட்வா புயலினால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளாக மலையகம் காணப்படுகின்றது. அந்த வகையில் கண்டியில் எண்பத்தி எட்டு பேரும், பதுளையில் எண்பத்தி மூன்று பேரும், நுவரெலியாவில் எழுபத்தி ஐந்து பேரும், குருநாகலையில் ஐம்பத்தி இரண்டு பேரும், கேகாலையில் இருபத்தி இரண்டு பேரும், மாத்தளையில் இருபத்தி நான்கு பேரும் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் கண்டி மாவட்டத்தில் நூற்று ஐம்பது பேர் காணாமற் போயுள்ளனர். மேலும் நாடளாவிய ரீதியில் பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று பதினைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இரண்டு லட்சத்து தொன்னூற்றி நான்காயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஏழு பேர் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நானூற்று முப்பத்தி இரண்டு வீடுகள் முழுமையாகவும் பதினையாயிரத்து அறுநூற்று எண்பத்தி எட்டு வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்துள்ளன.
நாட்டில் டித்வா புயலின் தாக்கம், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட கடும் மழை, வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்ட அனர்த்தத்தில் மன்னார் மாவட்டத்தில் இதுவரை இரண்டு இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உயிரிழந்தவர்களின் குடும்பஸ்தர் ஒருவர் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள மடுக்கரை கிராமத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது கடற்படையினரின் உதவியுடன் பாதுகாப்பு மத்திய நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட குறித்த நபர் அறிவுறுத்தல்களை பொருட்படுத்தாமல் மீண்டும் அங்கு சென்ற வேளையில் வெள்ள நீரில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய வயோதிபர் தனது விவசாய நிலத்தின் பாதுகாப்பு கருதி குஞ்சுக்குளம் கிராமத்திலிருந்து சென்ற வேளையில் வெள்ள அனர்த்தத்திற்குள்ளாகி உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஒருவர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுவதுடன் வயலுக்கு சென்ற ஏனையவர்கள் குஞ்சுக்குளம் கிராமத்துக்கு பாதுகாப்பாக திரும்பியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
டித்வா புயலினால் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக ஏற்பட்ட சேதங்களிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கு சுமார் முப்பத்தி ஒரு பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது.
டித்வா புயல் நாட்டின் மூன்றில் ஒரு பகுதியை நாசமாக்கியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இலங்கை தொடர்பில் கவலையை வெளிப்படுத்தியுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா இலங்கையின் மீட்சிக்கும் மீளெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுடனும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசியமான உதவிகளை வழங்கி வரும் மீட்பு பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்களுடனும் தாம் உடன் நிற்பதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ராமபோசா தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்கவுள்ளதாக மாலைதீவின் வெளியுறவு அமைச்சு அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரை தொடர்ந்து தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க சிறப்பு தூதரும் செர்ஜியோ கோர் Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடியுள்ளார்.
இன்று காலை தொலைபேசி ஊடாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை தொடர்பு கொண்ட சேஜியோ கார் அமெரிக்கா தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறியுள்ளார். இதன்போது பேரிடர் காலத்தில் அமெரிக்கா அளித்த தொடர்ச்சியான ஆதரவிற்கு ஜனாதிபதி anura kumara dissanayake நன்றி தெரிவித்தார். இந்நிலையில் இலங்கை குறித்த நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பேரிடரில் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பணியகம் விடுத்துள்ள எக்ஸ்தல பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற வானிலையால் இடம்பெயர்ந்த மக்கள் தம் வீடுகளை துப்பரவு செய்ய பத்தாயிரம் ரூபாய் முற்பணமாக வழங்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த விடயத்தை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள சுற்று நிரூபத்தில் தெரிவித்துள்ளார்.
இலங்கை முழுவதையும் பாதித்த பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களை பேரழிவு தணிந்தவுடன் அவர்களின் வீடுகளுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றாலும் அந்த வீடுகளில் வாழக்கூடிய சுகாதாரத்தரமான நிலையில் இல்லாதமையால் அவ்வாறு திரும்புவது சிக்கலானதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்தந்த வீடுகளை விரைவில் சுத்தம் செய்து வழங்கக்கூடிய நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும் எனவும் இதற்காக ஒவ்வொரு வீட்டிற்கும் பத்தாயிரம் ரூபாய் முற்பணம் வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலத்தின் உரிமையை பொருட்படுத்தாமல் தோட்ட வீடுகள் உட்பட பேரிடரினால் பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் அது வழங்கப்பட வேண்டும் என சுற்று நிரூபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட வீடுகளை ஆய்வு செய்து முடிவுகளை வழங்கும் வரை எவரும் வீடுகளுக்குள் செல்லக்கூடாது என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் மூத்த விஞ்ஞானி வசந்த சேனாதீர அறிவித்துள்ளார்.
உயரிய அதிகாரிகள் வந்து சரியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்து முடிவுகளை வழங்கும் வரை வீடுகளுக்குள் நுழையக்கூடாது என அவர் கூறியுள்ளார். மிகவும் பாதுகாப்பற்ற இடங்களில் உள்ள மக்கள் அந்த இடங்களுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அவ்வாறானவர்கள் தொடர்ந்து முகாம்களில் தங்கியிருக்க வேண்டும் என வசந்த சேனாதீர வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஏழு மாவட்டங்களில் உள்ள எழுபது பிரதேச செயலக பிரிவுகளுக்கு அறிவிக்கப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்புகள் மற்றும் வெளியேற்றும் சிவப்பு அறிவிப்புகள் மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கனமழை பெய்யும் ஒவ்வொரு இடமும் தண்ணீரில் நிரம்பியிருப்பதால் அடுத்த சில நாட்களில் கூட நிலச்சரிவுகள், பாறைகள் சரிந்து விழுதல் மற்றும் இடிந்து விழும் வாய்ப்பிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தரையிலிருந்து ஏதேனும் அசாதாரண ஒலிகள் கேட்டாலும் நீரில் ஆதாரங்கள் இல்லாமல் போகும் அறிகுறிகள் தென்பட்டாலும் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
யாழில் அனர்த்த நிவாரணம் மேற்கொள்ள அல்லது வழங்க முன்வருவோர் தாம் வழங்க இருக்கும் பொருட்கள் தொடர்பில் முதற்கட்ட தகவல்களை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு அல்லது யாழ்ப்பாண மாவட்ட செயலாளருக்கு வழங்குமாறு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அறிவித்துள்ளார்.
தாம் வழங்க இருக்கும் பொருட்களை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு தந்துதவுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த உதவிகள் கொடையாளர்களின் பெயரினாலேயே அல்லது அவரது கைகளினாலேயே வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு கொடையாளர்களும் தனித்தனியே உதவி செய்ய முற்படும் போது சிலருக்கு உதவி பலமுறை கிடைக்கும், அதே சமயம் பலருக்கு தேவையான உதவியே கிடைக்காமல் இருப்பதாகவும் நகர்ப்புற பாதுகாப்பு மையங்களில் உள்ள சிறுவர்களுக்கு பிஸ்கெட்டுகள் நாளுக்கு நாள் இரண்டு தடவை வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் வலிகாம கிராமங்களில் உள்ள பாதுகாப்பு மையங்களில் உள்ள சிறார்களுக்கு ஒரு நேரம் கூட பிஸ்கட் கிடைக்கவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு பல உதவிகள் சம மற்றும் சமத்துவ மற்றும் பயனாளிகளை சென்றடையாமல் இருக்கவே இம்முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்று Sri Lanka நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு தெரிவிக்குமாறு பொதுமக்களை அதிகார சபை கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்க Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜேர்மன் தூதுவரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடுமையான பேரிடர் நிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் ஜேர்மன் குடியரசின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக இலங்கையின் ஜேர்மனி தூதுவரான பெலிக்ஸ் நியூமனை இன்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். தற்போதைய பேரிடர் சூழ்நிலை காரணமாக எழுந்துள்ள பல்வேறு பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் தொடர்பில் இருதரப்பினரும் இதன்போது கவனம் செலுத்தினர். தற்போதைய பேரிடர் நிலைமை, அதன் பின்னர் ஏற்படக்கூடிய பேரிடருக்கு பிந்தைய நிலைமை மற்றும் தொற்று நோய் நிலைமையை கையாள ஜேர்மன் குடியரசால் இந்த நேரத்தில் இலங்கைக்கு பெற்றுத்தர முடியுமான அதிகபட்ச பங்களிப்பை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை பெற்றுக் கொடுக்க இத்தாலி தூதுவர் டமியானோ பிராங்கோவிக்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அத்தியாவசிய சேவைகள் மற்றும் வைத்தியசாலைகளின் சேவைகளை பேணிச் செல்வதற்கும் சேதமடைந்த ரயில் போக்குவரத்து பாதைகள் மற்றும் வீதி போக்குவரத்து கட்டமைப்புகளை புனர் நிர்மாணம் செய்வதற்கும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது இத்தாலி தூதுவரிடம் உதவி கோரியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மறு அறிவித்தல் வரும் வரை தீவில் உள்ள அனைத்து பள்ளிகளையும் மூட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன அறிவித்துள்ளார்.
பல்கலைக்கழகங்கள் உட்பட உயர்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் எட்டாம் திகதி வரை மூடப்படும் என்று துணை அமைச்சர் மேலும் தெரிவித்தார். மீண்டும் திறக்கும் திகதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். டித்வா சூறாவளிக்கு பின்னர் இலங்கை சந்தித்த பேரழிவின் பின்னணியில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவரை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட ஆறு பேர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர்.
யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்திற்கு சந்தேக நபர்கள் தப்பி சென்ற போது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சிறிய ரக வாகனம், இரண்டு மோட்டார் சைக்கிள், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஆடைகள் என்பது காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. நீண்ட காலமாக இரண்டு வன்முறை கும்பலிடையே காணப்பட்டு பகைமை உணர்வே குறித்த கொலை சம்பவத்திற்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் சில மாதங்களுக்கு முன்பு இரண்டு வன்முறை கும்பலைச் சேர்ந்த நபர்களிடையே மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான காணொலிகளும் சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதேவேளை அதற்கு பழி தீர்க்கும் முகமாக விளக்கமறியலில் சிறையில் உள்ள நபரின் வழிகாட்டலுக்கு அமைய தெல்லிப்பளையில் ஒருவரிடம் கொலை செய்யப்பட்டவர்க்கான தாக்குதலுக்கான திட்டம் கொடுக்கப்பட்டது. இதன்படி பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வன்முறை கும்பலைச் சேர்ந்த நபர்கள் இணைக்கப்பட்டு தாக்குதலுக்கான திட்டம் தீட்டப்பட்டது. கொலை செய்யப்பட்ட நபரின் வீட்டில் அருகில் வசிக்கும் நபர் ஒருவரும் இதற்கு ஒத்துழைத்துள்ளதுடன் பிரத்யோக கையடக்க தொலைபேசிகள், சிம்கள் வாங்கப்பட்டு அதனூடாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டபடி தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டதாக தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்தில் பதிவான காணொலி, கொல்லப்பட்ட நபரின் பின்னணி என்பவற்றை வைத்து தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த கொலையை புரிந்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், திட்டம் தீட்டியவர்கள் என்ற சந்தேகத்தில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் இருபது வயது தொடக்கம் இருபத்தைந்து வயதிற்குட்பட்டோர் எனவும் நயினாதீவு, கொக்குவில், தெல்லிப்பளை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான ஆறு பேரையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
வங்களா விரிகுடாவில் நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலநடுக்கம் இன்று காலை ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்நிலநடுக்கத்தால் எதுவித சேதமும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி போன்ற அனர்த்தங்கள் ஏதும் ஏற்படுமா எனும் அச்சம் மக்களிடையே நிலவுவதால் நில அதிர்வு மையம் தொடர்ந்து இதுகுறித்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றது. வங்காள விரிகுடா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் டெக்டோனிக் தட்டு அசைவுகள் காரணமாக நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்றும் கனமழை தொடர உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் நேற்று முன்தினம் மாலையில் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடதிசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான சிகப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. சென்னை உட்பட தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடிமின்னலுடன் மிதமான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. வட மாவட்ட கடலோர பகுதிகள், புதுச்சேரி கடலோர பகுதிகள் இன்று சூறாவளி காற்று வீசக்கூடும் எனவும் மீனவர்கள் குறித்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பலத்த மழையை தொடர்ந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இன்று பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசியா முழுவதும் கடுமையான புயல்களால் ஏற்பட்ட பேரழிவால் தானும் தனது மனைவியும் மிகுந்த வருத்தமடைந்துள்ளதாக பிரித்தானியாவின் மன்னர் சார்ல்ஸ் கவலை வெளியிட்டுள்ளார். செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் அனர்த்த நிலைமைகளை கண்காணிக்கும் அமெரிக்கா, அனுரவுடன் சிறப்பு தூதர் கலந்துரையாடல். புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்த மன்னர் சார்ல்ஸ், பாதிப்புகளை கற்பனை செய்ய முடியாது எனவும் தெரிவிப்பு. இலங்கையை மீட்டெடுக்க முப்பத்தொரு பில்லியன் ரூபாய் அவசியம், Sri Lanka அரசாங்கம் அறிவிப்பு. வெளிநாட்டு தூதுவர்களை சந்திக்கும் சஜித், அனர்த்த நிலைமைகள் குறித்தும் பேச்சு. பாடசாலைகளை மீள ஆரம்பிக்கும் திகதியில் மாற்றமில்லை, கல்வி அமைச்சு தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்ட இளைஞர், ஆறு பேர் கைது.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.